வெங்கடாச்சலம் அவர்களே தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளை சென்னை மாவட்டத்தினுடைய பகுதி வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை பல்வேறு அணிகளை சார்ந்த நண்பர்களை மணமக்களுடைய குடும்பத்தை கூடியவர்களே மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்களை மணமக்களை வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களை தாய்மார்களை நண்பர்களை என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பரப்புக்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நம்முடைய சங்கர் அவர்கள் நன்றி போது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய திருமணத்திற்கு அழைத்த நேரத்தில் நான் வராமல் போனதை கொஞ்சம் வருத்தத்தோடு எடுத்து சொன்னார் எந்த திருமணம் எந்த திருமணத்துக்கு அழைத்தார் அந்த சந்தேகம் எனக்கு ஏற்பட்டுச்சு எது எப்படி இருந்தாலும் இந்த மணவிழா நிகழ்ச்சி என்பது நம்முடைய குடும்ப நிகழ்ச்சி ஆக நாம் நம்முடைய குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்கிறது என்று சொன்னால் அதில் எந்த உணர்வோடு எந்த உணர்வோடு கலந்து கொண்டு வாழ்த்துகிறோமோ அதே உணர்வோடு தான் இந்த விழாவில் நான் மட்டுமல்ல மேடையில் இருக்கக்கூடியவர் மட்டுமல்ல நீங்களும் இங்கே வருவே தந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம் இதை கே பி சங்கர் இல்ல திருமண விழான்னு சொல்றதை விட மறைந்த கழக செயல் வீரர் கே பி பி சாமி இல்ல திருமண விழான்னு சொல்லலாம் ஏன் எமர்ஜென்சி எதிர்கொண்ட மீசை பரசுராமன் அவருடைய இல்ல திருமணம் கூட சொல்லலாம் இன்றைக்கும் அவருடைய முகம் என்னுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கு அப்படி கம்பீரமாக இந்த திருவற்ற பகுதியில் ஏதோ மீனவர் சமுதாயத்திற்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்த திருவற்றில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதுகாவல் அரணாக இருந்தவர் நம்முடைய பரசுராமன் அவர்கள் எனவே அவருடைய குடும்பத்தில் நடைபெறக்கூடிய இந்த திருமணம் இப்படி வாழையடி வாழையா தலைமுறை தலைமுறையாக எத்தனை சோதனை வந்தாலும் எத்தனை கொடுமைகள் வந்தாலும் எவ்வளவு அநியாயங்கள் அட்டுங்க வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து போராடி இந்த திருவற்ற பகுதியிலே கழகம் வளர்வதற்கு பாடுபட்ட ஒரு உன்னதமான தியாகம் நாம் ஒரு தியாகியாக வள வந்தவர் தான் நம்முடைய அவர்கள் அந்த குடும்பத்தில் நடைபெறக்கூடிய விழா இது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக பரசுராமன் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக மக்களால் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வராங்க கழகம் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இருந்து கழக தொண்டராக இருந்தவர் தான் தலைவர் கலைஞரால் தான் மீச புரசுராமன் என்று அழைக்கப்பட்டார் முன்னாள் நகரக்கழகத்தினுடைய அவைத் தலைவராக புரசுராமன் அவர்கள் மிசாவள கைதாகி பல அடக்குமுறைகளுக்கெல்லாம் ஆளாகி இருக்கக்கூடியவர் கழக துண்ட தோல்ல இருந்து எந்த நிமிஷமும் ஒரு எடுத்தது இல்லை எந்த நிலையிலும் யார் கூப்பிட்டும் எந்த பக்கமும் போனது இல்லை கழகம்தான் குடும்பம் குடும்பம்தான் கழகம் என்ற உணர்வோடு வாழ்ந்து காட்டியவர் அப்படிப்பட்ட அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளைகள் தான் கே பி சாமி அவர்களும் கே பி சங்கர் அவர்களும் கேவி குப்பம் பகுதி மீனவ பகுதி மக்களுக்காக கேபிபி சாமி அவர்கள் ஆட்சிய உதவிகளை பார்த்து ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் திருவச்சூர் தொகுதியில் அவருக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்பு தந்தார்கள் ரெண்டாயிரத்தி ஆறிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை கழக ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல மீனவத்துறையினுடைய அமைச்சராகவும் இருந்து பொறுப்பேற்று பணியாற்றிடுகிறார் மீன்பிடி கால நிவாரணம் சுனாமியில வீட்டை அடைந்தவர்களுக்கு தொகுப்பு வீடுகள் சுனாமியில் பாதிப்படைந்த விசைப்படைகளுக்கு வழங்கின கடன் தள்ளுபடி உள்ளிட்ட பல திட்டங்களை மீனவ நலனுக்காக செஞ்சு சாதனை படைத்தவர் சட்டமன்றத்திலையும் மிக சிறப்பாக அவர் எழுந்தால எதில் இருக்கிற இது அதிமுக உட்காந்துருவாங்க ஏன்னா மனசுல பட்டத அப்படியே பட்டுன்னு சொல்லக்கூடியவர் இதை பற்றி தயங்க மாட்டார் பக்கத்துல இருக்கிற நாங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க பொறுமையா பேசுங்கன்னு சொல்லுவோம் அந்த அளவிற்கு எதோடைய கவனத்தை ஈர்த்தவர் நம்முடைய மறைந்த சாமி அவர்கள் மீனவ சமுதாய மக்களுக்கு மட்டுமில்லாமல் தன்னை தேர்ந்தெடுத்த திருவற்றிய தொகுதி மக்களுக்கும் பல நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தவர் இருந்து ரிம்கோ நகர் வரையிலான மெட்ரோ ரயில் விரிவாக்கத்தையும் கொண்டு துணை நின்றவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஆட்சி மாற்றம் நடந்துச்சு அன்றைய ஆட்சி அதிமுக ஆட்சியாளர்களால் பல இன்னல்களுக்கெல்லாம் ஆளாகி பல பொய் வழக்குகளை எல்லாம் சந்தித்து சிறையில் பல குடுமைகளை எல்லாம் அனுபவித்தவர் நம்முடைய சாமி அவர்கள் அவர் மட்டுமில்லாமல் அவர் குடும்பத்தில் இருந்த பிறகும் இந்த அடக்குமுறைகளுக்கு ஆளாகியிருக்காங்க மனைவி மகனை இழந்து உடல்நிலையும் இதனால் அவருக்கு பாதிக்கப்பட்டுச்சு அப்படி பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட இந்த பகுதிக்கு உற்ற துணையாக இருந்து கழகப் தான் நம்முடைய கேபி பி சாமி அவர்கள் இன்றைக்கு அவர் விட்டு சென்று இருக்கக்கூடிய இந்த பணிகளையெல்லாம் அவரோடு இருந்து அவரோடு அனுபவங்களையெல்லாம் பெற்று இன்றைக்கு உற்ற துணையாக இருந்து கழக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய கேபிபி சங்கர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாநகராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் அது எப்படி சிறையிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார் தந்தை அண்ணன் வழியில் இவரும் பணியாற்றணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திருவற்றூர் தொகுதியில் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தேன் அதன்படி மக்கள் எப்பவும் அணுகக்கூடிய பிரதிநிதியாக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய சங்கர் அவர்கள் கடந்த ஓராண்டு காலமாக நம்முடைய முத்துமிழறிஞர் தலைவர் கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அரசு சார்பிலும் கொண்டாடுகிறோம் கட்சியின் சார்பிலும் கொண்டாடுகிறோம் தனிப்பட்ட முறைகளும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல பல்வேறு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் வெளிநாடுகளில் நம்முடைய தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை தொடர்ந்து கொண்டாடி கொண்டு வருகிறோம் இந்தியாவில் இப்படிப்பட்ட விழா எந்த தலைவருக்கும் நடந்தது கிடையாது இவ்வளவு சிறப்பான விழாக்களை நடத்துனதுன்னு சொல்கிற அளவுக்கு நாம் நடத்தியிருக்கோம் அது மட்டுமல்ல தலைவர் கலைஞர் பெயரால கிண்டியில் உயர் சிறப்பு மருத்துவமனை மதுரையில் பிரம்மாண்ட நூலகம் கிளாம்பாக்கத்தில் அனைத்து வசதிகளும் கொண்ட பேருந்து முனையம் போன்ற எத்தனையோ பயனுள்ள அமைப்புக்களை தலைவர் கலைஞர் பெயரால் ஏற்படுத்தியிருக்கும் தம்பி உதயநிதி சொன்னது மாதிரி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய அளவிற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அதுவும் கலைஞர் பேரால தான் அமைஞ்சிருக்கு இதுக்கெல்லாம் மகுடம் வச்ச மாதிரி தான் நேற்றையதே நடந்த நிகழ்ச்சி நாணயம் வெளியீடு விழா நாணயம் அறிவாலயத்தில் வந்தாச்சு யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் நூறு ரூபா நாணயம் தான் ஆனால் அதனுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பே கிடையாது யார் வேண்டுமானாலும் சென்று பத்தாயிரம் கொடுத்து அறிவாளத்தில் அதை பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஏன்னா காந்தி அவர்கள் நேற்று முழுந்த மாவட்ட செலவு கூட்டத்தில் நான் ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொன்னார் அவர் என்ன ஒரு லட்சம் நான் லட்சம் கூட கொடுத்து வாங்கி வர ஆக நேற்று ஏதன நடந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்திருக்கீங்க ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நேற்றைக்கு வருகை தந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று கலைஞருடைய நினைவிடத்தை போய் பார்க்கணும்னு நாங்கள் கூட கேட்கல பார்த்தே தீரணும்னு அவரே கேட்டு முழுமையாக அத்தனையும் பார்த்துட்டு இது மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை என்று பாராட்டிட்டு போனேன் அதற்கு பிறகு நிகழ்ச்சிக்கு வந்து அவர் வந்தவுடனே ஒரு பெரிய அதிர்ச்சியை எங்களுக்குள்ள கொடுத்தார் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எழுந்து நின்று கலைஞருக்கு மரியாதை செலுத்துங்கன்னு சொன்ன அந்த காட்சியை இன்னைக்கும் என்னால் மறக்க முடியல நேற்று இரவு முழுவதும் எப்போதுமே எனக்கு எப்ப இரவுல சோகம் தூக்கம் வராது மகிழ்ச்சியில் எனக்கு தூக்கம் வரல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களோட நேற்றைய உர உள்ளபடியே கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுனா என்ன பேசுவாங்கன்னா அதை விட அதிகமாக திமுக காரன் பேசுறதை விட அதிகமாக சிறப்பாக தலைவர் இக்கலைஞரை பற்றி அவர் பேசினது உள்ளபடியே வரலாற்றில் பொறிக்கத்தக்கக்கூடிய உரையாக அந்த உரை அமைஞ்சிச்சு கலைஞரை எந்த அளவுக்கு புகழணும் பாராட்டி பேசணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை தேவையும் இல்லை அவருக்கு ஆனாலும் பேசினார் என்றால் உள்ளத்திலிருந்து உண்மையை பேசினார் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர் இதை வந்து சில தாங்கிக்க முடியல இருக்கார் எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இங்க தமிழ்நாட்டில் அவர் நினைத்து பேட்டி கொடுக்குறாரு என்னன்னா நாணயம் வெளியிடுறாங்க இந்தியில் இருக்கு தமிழ்ல இல்லை தமிழ் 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 தமிழ்னு முழங்குறாங்களா இந்தியில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு முதல்ல ஒன்று அரசியல் தெரிஞ்சிருக்கணும் இல்ல நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும் இல்ல மண்டல மூளையாவது இருக்கணும் அந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குதுன்னா மத்திய அரசு அனுமதி கொடுத்து மத்திய அரசின் மூலமாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி ஏற்கனவே பல பேருக்கு நாணயங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது மறைந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது அதேபோல் நம்முடைய பேரறிஞர் பிறந்தகை அறிஞர் அண்ணா அவர்களுக்கு நாணயம் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த நாணயத்தெல்லாம் ஒருவேளை அவர் பார்த்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன் அதை எடுத்து பாருங்க எல்லா தலைவர்களுக்கு நாணயம் வெளியிடுகிற போது ஒன்றிய அரசு இந்தியில்தான் தான் எழுதி அப்புறம் ஆங்கிலத்தில் எழுத்துக்கள் அமைஞ்சிருக்கும் ஆனால் அண்ணா அவர்களுக்கு நாணயத்தை வெளியிடுகிற போது தலைவர் கலைஞர் என்ன செஞ்சாருன்னா யாரும் செய்யாத ஒரு அதிசயத்தை செஞ்சார் அண்ணாவோட தமிழ் கையெழுத்து அதில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி அண்ணாவோட தமிழ் கையெழுத்து அந்த நாணயத்தை வெளியிட்டு அதற்கு பிறகு தான் அது வெளியிடப்பட்டது அது மாதிரி தான் தலைவருடைய கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுகிற போது கலைஞருக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்து தமிழ் வெல்லும் பெரும்பாலும் அவர் கையெழுத்து கொடுக்குற போது தமிழ் வெல்லும் தமிழ் வெல்லும் என்று சொல்லிதான் சொல்லி எழுதி கையெழுத்து போடுவார் பெரும்பாலும் இல்லைன்னா அண்ணா வாழ்க அண்ணா புகழ் ஓங்குக பெரியா வாழ அப்படி சொல்லி கையெழுத்து போடுவார் தமிழ் தான் எப்பட்டுருக்கு இதை கூட அவர் பார்க்காம இதை கூட புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாசி அப்படின்னு தான் நம்ம வருத்தமா இருக்கு கேட்கிறாரு ஏன் ராகுல் காந்தி அழைக்கல ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தலை அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஆக அந்த அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது இந்த சராசரி அறிவை கூட தெரிஞ்சுக்காம ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது கலைஞருக்கு நாணயம் வெளியிடுகிறது ஒன்றிய அரசு அதனால தான் ஒன்றிய அமைச்சர் அழைச்சி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறோம் இதில் எங்கே பழனிசாமிக்கு வலிக்குது அதான் நான் கேட்குறேன் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டாங்க யாரும் வெளியிட்டாங்க தெரியுமா ஒன்றியத்திலிருந்து யாரும் வரல அவரே வெளியிட்டாரு எடப்பாடி பழனிசாமியும் வெளியிட்டாரு ஏன்னா ஒன்றிய அரசு அவரை மதிக்கல அவர் வந்து ஒரு முதலமைச்சராகவே நினைக்கல ஏன் மனுஷனாகவே நினைக்கல மறை மறுத்துட்டாங்க இதுதான் அவருக்கு இருந்த மரியாதை இன்னைக்கு நாம் உடனே அடுத்த வினாடி ஒரு சொல் கூட தட்டாமல் ஒரு பதினைஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் வந்து நீங்கள் நடத்திட்டு போகணுன்னா பதினைஞ்சு நிமிஷம் என்ன எவ்வளவு மணி நேரனாலும் இருந்து நான் காத்திருந்து நிகழ்ச்சி நடத்திட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தார் அதுதான் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெருமை கலைஞருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இன்னொன்று சொல்லணும் அம்மா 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 அம்மான பிறந்துக்கிட்டு இருக்காங்கள அதிமுகவினர் இப்போ பேக்கெட்லாம் படத்தை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த அம்மையார் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு நான் கேட்குறேன் இது வரைக்கும் அவர்களால் அந்த அம்மையார் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள் உருவாக்கப்பட்டவர்கள் ஒரு இளைஞர் கூட்டமாவது நடத்தியிருக்காங்களா நம்மளுக்கு ஒரு இறங்கர் கூட்டம் ஒரு இறங்கர் கூட்டத்தை கூட நடத்துவதற்கு யோக்கியதற்றவர்கள் கலைஞருடைய விழாவை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன யோக்கிதை இருக்கிறது என்று தான் நான் கேட்கிறேன் ராஜ்நாத் சிங் அவர்களை நாம் அழைச்சதுனால ஏதோ பாஜகவோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம் உறவு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கிளை போட்டிருக்காங்க இது மீடியாக்கு ஒரு திணி ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க திட்டினாலும் திமுக தான் வாழ்த்தினாலும் திமுக தான் நாங்கள்லாம் ரகசிய உரம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுகவை பொறுத்தவரை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார் ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கார் அதே போன்றே போதும் அந்த அளவுக்கு பழனிசாமி மாதிரி ஊர்ந்து போய் பதுங்கி போய் பதை வாங்குகிற புத்தி திமுகவுக்கு கிடையாது எல்லோருக்கும் உரிய மரியாதையை நாங்கள் கொடுப்போம் அதுக்காக நிச்சயமாக சொல்கிறேன் உறுதியாக சொல்றேன் அண்ணா மீது ஆணையிட்ட சொல்கிறேன் நமக்கென்று இருக்கக்கூடிய உரிமையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோம் இதுதான் அண்ணாவும் கலைஞரும் நமக்கு போட்டு தந்திருக்கக்கூடிய பாதை அப்படிப்பட்ட ஏக்கத்தைச் சார்ந்த குடும்பத்தில் தான் இன்றைக்கு இந்த மனவிழா நிகழ்ச்சி நடைபெறுகிறது இங்கே கூட தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற போது சங்கருக்கு கோபம் வந்துருங்கிற பயத்திலே வந்தேன்னு சொன்னாரு நானும் அப்படிதான் ஆனா ஒன்னு கூடாது கோபமா இருக்கிறது தான் குணம் இருக்கும் சங்கர் நான் கேட்டுக்கிறேன் இப்படிதான் பேசுறாங்களே நீ கோபத்தை குறைச்சிடாதீங்க பிரச்சனை வருகிற போது பெரிய கோபம் அப்படிப்பட்ட ஆற்றலுக்குரியவராக நம்முடைய சங்கர் வழங்கிக் கொண்டிருக்கிறார் அந்த சங்கர் இல்லத்தில் நடக்கிற திருமணம் அந்த திருமணத்தில் உங்களோட சேர்ந்து நானும் பங்கேற்று மணமக்களை வாழ்த்துகிற நேரத்தில் மணமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் இந்த மணமக்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சுட்டுங்கள் ஏன்னா தமிழுக்கு செம்மொழி என்ற பெருமையை பெற்றுத் தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆகவே புரட்சி கவிஞர் பாதேந்தர் பாரதிதாசன் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வீட்டுக்கு விளக்காக நாட்டுக்கு தொண்டர்களாக மணமக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று மணமக்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்